கடவுளே லாஸ்ட் பெஞ்ச், கடவுளே last bench. Three zero five, three zero six, three zero seven, three zero eight. Last bench. Yeah, நான் பிட் அடிப்பேன், நான் பாஸ் ஆவேன். நான் பிட் அடிப்பேன், நான் பாஸ் ஆவேன். நான் பிட் அடிப்பேன், நான் பாஸ் ஆவேன்.
தொல்லை தாங்கல.
மச்சி போச்சா ஃபர்ஸ்ட் பெஞ்ச். ஐயே மாமா போட்டுக்க. நான் பிட் அடிப்பேன், நான் பாஸ் ஆவேன். நான் பிட் அடிப்பேன், நான் பாஸ் ஆவேன். டென்ட் டிக்கர் டென்ட் டிக்கர் புட்டு பொம்மா புட்டு பொம்மா புட்டு பொம்மா புட்டு பொம்மா. Ma'am thank you ma'am. Yes. காது பின்னே இருக்கும் பிட்டை மெதுவாக எடுத்து பிரித்து. ஆ ம்
What? Right.
ம் ம்.
Summer, end of the month, at June. Ah, June June போனால் ஜூலை காற்றே. ஏய் பூர்ணிமா, ஏய் ரோஸ், ஓ my God, என் எதிர ரெண்டு பாப்பா, கை வச்சா என்ன தப்பா? காத்தாடி போல நெஞ்சு கூத்தாடுதே, கண்ணாடி பொம்மை ரெண்டு சேர்ந்தாடுதே.
டேய், என்னடா பண்ற?
சார்
இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்கு, ஒழுங்கா எழுது.
இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்கு. தோ சார், தோ முடிச்சிருங்க sir. Five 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 கலாச்சி five.
<laughs> The process of photosynthesis is the process in which the pollination occur, such as plants which will be pollinated through water, so that the process may end by the pro- uh, இவன் பக்கத்துல வந்து நிக்கிறான்.
ம்
The photosynthesis is the process.
டேய், என்ன?
ஐயோ வந்து நிற்கிறானே, ஸ்டக் ஆகுது. இல்லை இல்லை sir.
Write the exam.
Ah okay sir. ப்ரா இல்லை சார்.
என்னடா பண்ற? What? Right.
Okay okay sir. Is the which the pro
டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க? என்ன என்ன படிக்கலையா?
படிச்சேன் சார்.
ஹரிணி பின்னாடி உட்கார தெரியுதுல்ல?
ஆ சார்.
ஆ, ஸ்போர்ட்ஸ்னா ஓடி போயிடுறது. என்னடா பார்க்குற?
இல்லை சார்.
இல்லை டியூஷன் வர ஒரு கேடு.
ம்
ஆ, மார்க் வரட்டும், அப்புறம் பார்த்துக்கிறேன் உன்னை. ஒழுங்கா எழுது.
ஃபோட்டோசிந்தசிஸ் இந்த சன்லைட். பண்ணாட பையன் போனால் தான் ஆன்சர் வருது.
எடுத்து
ம் ம் என்னடா பண்ற? டேய் என்னடா பண்ற? வாய் திறந்து பேச மாட்டியா? என்னடா? எந்திரி. வாயில என்ன தலைகாணியா? ம். டேய் என்னடா பிட்டு வச்சிருக்க? ம். டேய் என்னடா புக்கு இது எப்படிடா முழுங்குன? வேற என்ன வச்சிருக்க? ம் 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 ம். இது என்னடா மைக்ரோ ஜெராக்ஸ்? அதான் இவ்வளோ வச்சிருக்கியே, அப்புறம் எதுக்கு இது?
Nineties kid sir.
Nineties கிட்ஸா? ஏய் நீ யாரா?
இவனோட டியூஷன் மாஸ்டர் சார்.
ஆ ஏன்டா?
Out of syllabus questions வந்தா அதுக்கு ஆன்சர் பண்ண ஆள் தேவைப்படுதா? தில்லுவாலே புச்சுதேனே கா.
மச்சி, ஒண்ணுமே படிக்கலடி.
ம்.
எக்ஸாம்க்கு வர இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்கு. பயமா இருக்கு. நீ ஏதாவது படிச்சியா?
ஏய், என்ன எக்ஸாம்னு எனக்கு காலையில தாண்டி தெரியும். விடு, பார்த்துக்கலாம். நானும் ஃபெயில் தான்.
கம்பெனிக்கு நீ இருக்கல.
ம்.
ம், இதுக்கு மேல எதுக்கு படிச்சுக்கிட்டே தான் அவளே சொல்லிட்டாளே.
Rosie, congrats D.
Thank you.
A Roslin, first மார்க்கா? Congrats D.
Thanks D.
என்ன ரோஸே, ஃபர்ஸ்ட் மார்க் போல, Treat வைக்கணும்.
ஆமாம், thanks. கண்டிப்பா. எப்படி பாஸ் ஆனனே தெரில மச்சி.
அடிங்க.